இஸ்ரேல் ஹமாஸ் பதற்றம் தீவிரம். ஹமாஸ் தலைவர்களுக்கு நெத்தனியாகுவின் எச்சரிக்கை. ஹமாஸ் தலைவர்கள் எந்த நாட்டில் ஒளிந்து கொண்டாலும் இஸ்ரேல் பழிவாங்கும் என ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சூளுரைத்துள்ளார். ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கடந்த வாரம் கத்தார் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தாக்குதல் மற்றும் கொடூர பயங்கரவாத தாக்குதலை தொடுத்த நிலையில் இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் கத்தாரில் அவசர மாநாடு ஒன்றை முன்னெடுத்தனர். செப்டம்பர் 9ஆம் தேதி இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதலானது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது மற்றும் கோபத்தை உண்டாக்கியிருக்கிறது. இஸ்லாமிய அரபு நாடுகளின் தலைவர்கள் கத்தாருக்கு முழு ஆதரவு அளித்துள்ள நிலையில் அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ நெத்தனியாகுவை சந்தித்து இஸ்ரேலின் கடுமையான நிலைப்பாட்டுக்கு வலுவான ஆதரவை அறிவித்திருக்கின்றார். இருப்பினும் கத்தார் மீதான தாக்குதலில் அமெரிக்காவுக்கு உடன்பாடு இல்லை என்றே கூறப்படுகிறது. ஆனால் இதில் எந்தளவுக்கு உண்மை இருக்கிறது என்று தெரியாது. இஸ்ரேலில் நெத்தனியாகுவுடன் இணைந்து ஊடகங்களை சந்தித்த ரூபியோ காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி ஹமாஸ் படைகள் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்து சரணடைய வேண்டும் என தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இஸ்ரேல் கட்டாரை தாக்குவதற்கு முன்பு முன்கூட்டியே எச்சரிக்கப்படவில்லை என்று அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கின்றது. Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani அவர்கள் கடந்த வாரம் இஸ்ரேல் கத்தாரை தாக்கியது குறித்து தோஹாவில் நடந்த அவசர அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டில் பேசும்போது அதை வெளிப்படையான, துரோகமான, கோழைத்தனமான தாக்குதல் என்று கண்டித்திருக்கின்றார். அந்த தாக்குதலில் ஹமாஸ் அரசியல் அலுவலக உறுப்பினர்கள் வசித்த குடியிருப்பு கட்டடம் குறிவைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 5 ஹமாஸ் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். 22 வயது கத்தார் உள்துறை பாதுகாப்பு படை வீரர் படர் அல் ஹுமைதி அல் தோசாரி உயிரிழந்திருக்கின்றார். 18 பேர் காயமடைந்திருக்கின்றனர். ஷேக் தமீம் தெரிவிக்கும் போது இந்த தாக்குதல் அமெரிக்கா முன்வைத்த புதிய காசா போர் நிறுத்த திட்டம் குறித்த ஹமாஸ் பேச்சுவார்த்தை நடத்திய நேரத்திலேயே நடந்தது என்று தெரிவித்திருக்கின்றார். அதனால் இஸ்ரேல் இதை தெரிந்திருந்தும் திட்டமிட்டு நடத்தியது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி நடந்த ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா என கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பேச்சுவார்த்தை நடத்தும் அரசியல்வாதிகளை கொல்ல முயற்சிக்கும் நாடும் அதற்கு இடம் கொடுத்த நாட்டையும் தாக்கும் நிகழ்வு இல்லை, இதுபோல் எங்கும் நடைபெறவில்லை. மேலும் இஸ்ரேல் உண்மையில் கைதிகளை விடுவிக்க விரும்பவில்லை. காசாவை வாழ முடியாத நிலைக்கு தள்ளி மக்கள் வெளியேறச் செய்வதுதான் நோக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார். உச்சி மாநாட்டின் முடிவில் கத்தாருக்கு முழு ஆதரவு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் செயலை பற்றிய சர்வதேச விசாரணை வேண்டும் என்று ஐநாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. வளைகுடா கூட்டமைப்பு கூட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடங்கும் என்று அறிவித்திருக்கின்றனர். இதற்கிடையில் அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ கத்தாருக்கு வரவுள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த தாக்குதலை கண்டித்து இப்படி மீண்டும் நடக்காது என்று கத்தார் அமீரிடம் உறுதியளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.